தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அந்த பொண்ணு தான் எனக்கு முக்கியம். அதனால அவன் மேல கை வச்சிட்டியா நீ? என்னடா நானே இவ்வளவு நேரம் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தேன், என்னையே கோவப்படுத்துற?
ஐயோ போன் எடுக்குங்க.
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
கைய விடுடி, போன் அடிச்சுட்டே இருக்கு, என்னைய எடுக்க விடு.
எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் போன் அட்டன் பண்ணி பேசு.
என்னடி பதில் எதிர்பார்க்கற நீ?
அவளை விடணும், அவளை விட்டுட்டு என்னைய கல்யாணம் முடிக்கணும்.
அது நான் செத்தாலும் நடக்காது. கைய விடுடி, நான் போன் எடுத்து பேசட்டும். ஹலோ திவ்யா.
என்னங்க என்னங்க எங்க இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க.
மவள போனா பண்ற?
ஐயோ திவ்யா, நான் இப்பவே வரேன்.
போன் பண்ணி அவனை வர சொல்றியோ?
சீக்கிரமா வாங்க. போன குடுடா. கைய விடுறா.
என்னையா அடிக்கிற? அவ்வளவு தைரியம் உனக்கு? ரொம்ப தைரியம் உனக்கு. அதான் தெரியுமா எனக்கு. நடு ரோடுனே பார்க்காம கிஸ் பண்றீங்க, அப்போ உனக்கு தைரியம் தானே? அவனுக்கு கொடுத்தல்ல, எனக்கும் கொடு.
செருப்படி கொடுக்கறேன்.
செருப்படி கொடுப்பியா? வா வந்து குடுவா.
கைய விடுறா. என்னங்க?
வந்துட்டேன் திவ்யா. மவள பிளான் போடுற, பிளான் போட்டு தான் என்ன மறிச்சியா? உன்னை நான் அப்புறமா பாத்துக்கிறேன்டி.
தம்பி அந்த பொண்ணோட கையை விடுங்க. வாடி, இன்னைக்கு நம்ம ஏரியாவுக்கு போவோம். வால்லாம் வரமாட்டான். அவனுக்கு ஹெவியா செக்யூரிட்டி போட்டிருக்கேன்.
ஐயோ கதிர் மாட்டிக்கிட்டானே. நம்ம எங்க நின்னோம் நம்மள தொலைச்சுக்கிட்டிருவான். ஓடிடுவோம் பேசாம. என் கைய விடுடா.
வாய் மூடிட்டு வாடி. ஏ என்ன பண்ற?
என்ன விட்டுடா ப்ளீஸ்.
தம்பி அந்த பொண்ணை விடுங்க. டேய் வாயை மூடுடா சொட்டையா. அந்த பொண்ணை விடுடா
ப்ளீஸ் என்னைய காப்பாத்துங்க.
ஏ திவ்யா,
உயிரே என் உயிரே உனக்காக நான் இருப்பேன்.
என்னங்க அவன்?
நான் பாத்துக்கிறேன் திவ்யா.
என்னடா பாத்துக்குவ?
நான் காட்டுறேன் திவ்யா, நீ அங்க தள்ளி போய் நின்னு.
விடுடா என்னைய.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் திவ்யா மேலே கை வைப்ப? என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? என் திவ்யா மேல கை வைக்க உனக்கு எப்படிடா தைரியம் வந்துச்சு?
இதுக்கு எதுக்குடா தைரியம் வேணும்? நான் கட்டிக்க இருந்தவளை நீ இன்னொருத்தன் கூட அனுப்பி வச்சல, அப்போ உனக்கு எவ்வளவு தைரியம் வந்துச்சு? அந்த தைரியம் தாண்டா எனக்கும் இருக்கு.
உன்னை விரும்பினவளையாட நான் அனுப்பி வச்சேன். இதை கூட புரிஞ்சுக்காம என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க? அன்னைக்கு நீ என் கிட்டே திவ்யாவை கேட்ட பாத்தியா? அன்னைக்கே நான் உன் மூஞ்ச உடைச்சிருக்கணும். அன்னைக்கு நான் காலேஜ் வாசல்ல நிக்க நினைச்சு உன்னைய நான் அப்போ சும்மா விட்டேன். அதான் நீ இந்த அளவுக்கு வந்து நிக்கிற. உன்னை இன்னைக்கு நான் சாவடிச்சிருந்தேன்டா. இந்த கைதானடா என் திவ்யாவை தொட்டுச்சு.
ஆ கை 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 விடுற என்ன?
நீயும் சாந்தினி சேர்ந்துக்கிட்டு பிளான் ஆடா போட்டீங்க பிளானு. அவளை வச்சு என்னைய மறிக்க வச்சுட்டு நீ என் திவ்யாவை இழுத்துட்டு போறியோ? உனக்கு தைரியம் இருந்தா நான் இருக்கும் போதுலடா அவ மேல கை வச்சிருக்கணும். பொறுக்கி நாய, என் திவ்யா மேலே கை வைக்கிற?
என்னடா அவளை ஓன் திவ்யா ஓன் திவ்யான்னு சொல்லிட்டு இருக்க? அவ ஏன் திவ்யா?
இன்னுமாடா அப்படி சொல்ற?
என்னடா தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு என்னைய அடிக்கிற?
தப்பே பண்ணாதவன அடிச்ச மாதிரி பேசுற.
நான் என்னடா தப்பு பண்ணேன்?
என்ன தப்பு பண்ணேன்னு கேட்க? என் திவ்யா மேல கை வச்சது உனக்கு தப்புன்னு தெரியல?
அப்ப நான் கட்டிக்க இருந்த பொண்ணை நீ இன்னொருத்த கூட அனுப்புனிய, அது உனக்கு தப்பா தெரியல?
கதிர், மறுபடி மறுபடியும் அதே சொல்லாத. அவ உன்னைய விரும்பல.
அவ என்ன விரும்பினாலும் விரும்பலையோ உனக்கு அது தேவையில்லாத விஷயம். நான் கட்டிக்க இருந்த பொண்ணை நீ ஏன்டா அனுப்பி வச்ச? இல்லன்னா நான் உன் வழியில வந்திருப்பனா? நான் என் பாட்டுக்கு தானே இருந்தேன். இதோட நீ ரெண்டாவது தடவை என் வழியில வந்திருக்க. அன்னைக்கு உன்னோட 5 பேர் வந்திருந்தாங்க, அதனாலதான் அன்னைக்கு உன்னை நான் சும்மா விட்டேன். ஆனா இன்னைக்கு நீ சிங்களா தானே வந்திருக்க?
யாரா சிங்களா வந்திருக்கான்னு சொல்ற? என்ன வினோத் அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க? திவ்யாவை தொட்ட கைய உடடா.
யாரு இவனா? இவனை கூட கண்டா தீரலாம், அவன் ரொம்ப அடிப்பான்.
அவன் மூஞ்ச உடைச்சிரு வினோத்.
அண்ணே அண்ணே, நான் எந்த தப்பும் பண்ணலனே.
என்னடா நொன்னே, எந்த தப்பும் பண்ணலன்னு வேற சொல்ற? டெய்லி எதுக்குடா இங்க வந்து நிக்கிற?
நான் இங்கன்னு வந்து நின்னேன்.
நான் தான் டெய்லி உன்னை பாக்குறேனடா. நீ இங்க நிக்கிறதும் அவ அங்க நிக்கிறதும் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஸ்கெட்ச் போடுறீங்களோ?
அண்ணே, எனக்கு உங்க தம்பிக்கு மட்டும் தான் பிரச்சனை. நீங்க நடுவுல வர்றது எனக்கு சரியா படலனே.
நான் நடுவுல வந்தா என்னடா பண்ணிருவேன்? அடிச்சிருவியோ? முடிஞ்சா என் மேல கை வச்சு பாருடா.
ஏய் சிவா, உனக்கு நான் மரியாதை கொடுத்து பேசுனதும் என்ன சீப்பா நினைச்சிட்டியா? உன் வயசுக்கு தான் நான் மரியாதை கொடுத்தேன். ஆனா நீயே உன் மரியாதையை கெடுத்துக்கிட்ட.
உன்கிட்ட எவன்ட்ட மரியாதை கேட்டான்?
ஏய் கை விடுடா, கைய விடு.
அவன் கையை உடைச்சிரு வினோத். ஏன் அண்ணனே மரியாதை இல்லாம பேசுறியா?
அப்படி தாண்டா பேசுவேன். அவன் தான் மரியாதையை எதிர்பார்க்கலையே, வேற எதுக்குடா அவனுக்கு மரியாதை? விடுடா என்னைய. டேய் சிவா, உன் தம்பிட்ட சொல்லுடா.
என்னது டேயா? ராஸ்கல், என் அண்ணனே டேய் போட்டா கூப்பிடுற நீ? இவனை அன்னைக்கு நம்ம சும்மா விட்டுட்டோம். நம்ம வீட்டு பொண்ணு மேலே கை வச்சதுக்கு அப்புறம் இவன் இங்க இருந்து உயிரோட போக கூடாது வினோத்.
டேய் சிவா, நான் என்ன ஓ பொட்டாட்டி எவடா கேட்டேன்? அவன் கட்டிக்க போறவள தானே கேட்டேன்.
என்னடா சொன்ன? என் பொண்டாட்டிய வர கேப்பியோ நீ?
ஆ விடுங்கடா என்னைய.
வினோத், நீ போய் திவ்யாவை பாரு, நான் இவனை பாத்துக்கிட்டேன். இவனை நான் சாவடிச்சுட்டு போறேனே. நான் பாத்துக்கிட்டேன் வினோத், நீ திவ்யாவை போய் பாரு. சரிண்ணே. ஒண்ணும் இல்ல திவ்யா, அதான் நான் வந்துட்டேன்ல, அழாதடி.
உலகம் வந்தாலும் உனக்காக நான் எதிர்ப்பேன்.
என்னையோட உனக்கு பொண்ணுங்க நினைப்பே வரக்கூடாதுடா.
என்னை விட்டுருங்கண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே. தெரியாம வந்துட்டேன், நான் அந்த பக்கமே வரமாட்டேனே.
யார் சொல்லிடா நீ வந்த?
இதுக்கெல்லாம் காரணம் அந்த சாந்தினி தானே. அவ சொல்லிதான் நான் வந்தேன்.
எதுக்குடா அவ அப்படி பண்ணா?
வினோத்துக்கும் சாந்தினிக்கும் நடுவுல திவ்யா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கல, அதனால தானே அவ அப்படி பண்ண சொன்னா. இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லைன்னா அவதான்.
அவ தான் அப்படி சொன்னானா? உனக்கு எங்கடா போச்சு புத்தி?
அவ தானே என்னைய உசுப்பேத்தி விட்டா. நீ கட்டிக்க இருந்த பொண்ணை வேற ஒருத்தன் கூட அவன் அனுப்பி வச்சிட்டான். அதனால நீ கட்டிக்க போற பொண்ணை நான் கட்டிக்கணும்னு கேளுன்னு சொன்னான். அதனால தானே நான் அப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கண்ணே, இனிமே நான் அந்த திசை பக்கமே வரமாட்டேன்.
உன்னை எப்படிடா நம்புறது?
நம்புங்கண்ணே, நான் இனிமே வரமாட்டேனே. உங்க வழியில இனிமே நான் வரமாட்டேன்.
எஞ்சி ஓடா.
அவனை விட்டுறாதீங்கண்ணே,
கண்களில் சோகம் என்ன, காதலால் காவல் செய்வேன்.
அவனை விடாதீங்கண்ணே. போயிட்டு போறான், விடுறா. ஏன் அவனை விட்டீங்க? திவ்யா பயந்து போயிருக்கானே. அவனே பயந்து தானே போயிட்டான். நடிப்பாவனே அவன். எனக்கு தெரியும் வினோத், ஆனா அவன் வெறும் அம்புதான். தெரியும்னே. இதுக்கெல்லாம் காரணம் அந்த சாந்தினி தானே. அவனும் அதே தாண்டா சொன்னான். அதான் அன்னைக்கே நான் சொன்னேனே, பிளான் அவளோடது, எக்ஸிக்யூட் பண்ணது மட்டும் தான் கதிர். அவன் மூஞ்ச உடச்சு விட்டுருக்கணும்னே. அவனே ரத்தமா தான் போறான். கூட ரெண்டு அடி அடிச்சா இங்கே அவன் செத்துருவான்டா. நீ பயப்படாத திவ்யா, அவன் இனிமே வரமாட்டான். உனக்கு ஏன்டா வரதுக்கு லேட் ஆயிட்டு? என்ன அவன் உள்ள நிப்பா, நீ அதுக்கப்புறம் வந்து கூட்டிட்டு தானே போவேன். இன்னைக்கு என்னடா ஆச்சு? அந்த சாந்தினி தானே குறுக்க வந்து வண்டியில அடிச்சிட்டா. இது எல்லாமே அவங்க பிளான் தான். வழியை மறிச்சு என்கிட்ட லவ் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போதான் திவ்யா கால் பண்ணான். அந்த ஆள் தான் அவளை தள்ளி விட்டுட்டு நான் ஓடி வந்தேன். என் கையை பிடிச்சிட்டு விட மாட்டேங்க, என் போனை கூட எடுக்க விட மாட்டேங்க. அதான் அவளை தள்ளி விட்டேன். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா வினோத்? வேண்டானே, திவ்யாவை தான் எழுப்பாங்க. என்னாலலாம் அதை பார்த்துட்டு இருக்க முடியாது. சரி வினோத், அழாத திவ்யா. அவன் வரலனாலும் நான் நேரத்துக்கு வந்திருந்திருப்பேன். ஆனா நானும் டிராபிக்ல மாட்டினதுனால இன்னைக்கு நேரத்துக்கு வர முடியாம போச்சு. நீங்க எப்படி வந்தீங்க? நீ அன்னைக்கு சொன்னீங்க, அன்னையில இருந்து நான் டெய்லி வந்துட்டு தான்டா இருக்கேன். டெய்லியா? நான் உங்களை பார்த்ததே இல்லையானே. நானே மறைஞ்சுதான் நிப்பேன். அவனுக்கும் அவளுக்கும் தெரியக்கூடாது தானே, அதுக்கு தாண்டா மறைஞ்சு நின்னேன். எனக்கு தெரியும் அவன் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு. அதனாலதான் முன்னெச்சரிக்கையா வந்து நின்னேன். நீ சொன்னியே அன்னையில இருந்து நான் வந்துட்டு தான் இருக்கேன். ஆனா என்ன நான் முன்னாடி வந்திருப்பேன். இன்னைக்கு எனக்கு லேட் ஆகி போச்சு. இல்லைன்னா அவன் திவ்யா கையை தொட்டதுமே அவன் கையை நான் வெட்டியிருப்பேன்.
நல்ல வேளை தம்பி நீங்க வந்தீங்க. நான் எவ்வளவோ சொல்றேன் பாத்துக்கோங்க, அந்த ரவுடி பையன் கேட்க மாட்டேன்ட்டான். நான் கூட அவன் நீங்க நினைச்சிட்டேன். என்ன நான் தூரத்துல தானே பாத்திருக்கேன். நேத்து பச்சை சட்டை தானே போட்டிருந்தீங்க அப்படிங்க. ஆமாங்க, நம்புற மாதிரியே பேசிட்டான் பாத்துக்கோங்க. கொஞ்சம் அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு நான் அவன் கூட போக சொல்லியிருந்திருப்பேன். இந்த பொண்ணுதான் இது, அவன் இல்ல, இவன் பொய் சொல்றான், இவனை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னான். ஒரு பொண்ணு இவ்வளவு பிடிவாதமா சொல்றதை வச்சுதான் நானே நம்பினேன். அப்போ பொண்ணு சைடு தான் உண்மை இருக்குன்னு. என்ன வயசானவனே பார்க்கல, என்னை மரியாதை இல்லாம பேசிட்டான். இன்னொன்னு என்னாலையும் ஒண்ணும் செய்ய முடியல தம்பி, என்ன மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல அங்கிள்.
சரி தம்பி, என்னம்மா உன்னோட பேக்கும் போனும்?
ஆ கொடுங்க அங்கிள்.
உன்னையும் பாராட்டணுமா, அவ்வளவு தைரியமா அவனையும் நீ அடிச்சிட்ட. உன் கையை பிடிச்சோன்னு அடிச்சிட்டீங்க. தைரியமான பொண்ணுதான், இப்படிதான் இருக்கணும். பொண்ணை பத்திரமா பாத்துக்கோங்க.
சரி அங்கிள்.
நானும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணேன். ஆனா அவன் தான் என் கண்ணு முன்னாடி அந்த பொண்ணை எடுத்துட்டு போனான். என்னால ஒண்ணும் செய்ய முடியல, என்னை மன்னிச்சுக்கோங்க.
ஏன் அங்கிள் ஓயாம மன்னிப்பு கேட்கறீங்க? உங்களால என்ன செய்ய முடியும்? என்னால புரிஞ்சுக்க முடியுது.
சரி தம்பி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரி அங்கிள். சரி வினோத், திவ்யாவை கார்ல கொண்டு போய் விட்டுட்டு வா. அண்ணா பைக் அங்க நிக்குதுனே. எங்கடா? அந்த பஸ் ஸ்டாப் கிட்ட. அங்கதானே அவ வண்டியை வச்சு இடிச்சிட்டா. சரிடா, பைக்கை நான் கொண்டு போறேன், நீ கார்ல கொண்டு போய் விட்டுட்டு வா. பைக்ல ஹெட்லைட் உடஞ்சு போச்சுனே. சரி வினோத், சரி பண்ணி நான் வீட்டுக்கு கொண்டு போறேன். நீ திவ்யாவை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வா. திவ்யா அழாத, அவன் இனிமே வரமாட்டான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இங்க நடந்ததை வீட்டுல சொல்லாத.
என்ன மாமா?
நீ சொன்னா உன்னை காலேஜுக்கு அதுக்கப்புறம் விட மாட்டாங்க, பயப்படுவாங்க. அதுக்கு தான் சொல்றேன்.
சரி மாமா.
நீ தான் அவனை அடிச்சிருக்கிய திவ்யா, பிறவியா அழுற?
அவ அடிச்ச சத்தம் எனக்கும் கேட்டுச்சுனே. அதானே வினோத், அவளை தைரியமா இரு தைரியமா இருன்னு நல்ல தைரியத்தை ஊட்டி வளர்த்துருக்கடா. அதுவும் ரவுடியையே அடிக்கிற அளவுக்கு.
பிறகு என் கையை பிடிச்சா நான் அடிக்க தானே மாமா செய்வேன். ரவுடியா இருக்கேன், எவனாவும் இருந்துட்டு போறான்.
சரிதாம்மா.
ரோடுங்க போய் தான் கையை வச்சு அடிச்சேன். இதே இது என் வீட்டுக்கு வந்து இப்படி வம்பு பண்ணியிருந்தோம்னா
என்னம்மா பண்ணிருப்ப?
அருவாள் எடுத்து ஒரே சீவா சீவி இருப்பேன். என்னங்க தள்ளி போயிட்டீங்க?
ஒரு பயம்தான்.
என்னங்க அருவாள் வச்சு அவனை தான் வெட்டுவேன்னு சொன்னேன், நீங்க ஏன் பயப்படுறீங்க?
திருநெல்வேலிக்காரங்க நம்ம எப்படி இருப்போம்னு எனக்கு தெரியும். ஆனா உங்க ஊர்ல பொம்பளைங்களும் அருவாளை வச்சு வெட்டுவாங்கன்னு நீ சொல்லிதாண்டி எனக்கு தெரியும்.
அடே, இது என்னங்க பிரமாதம்? அன்னைக்கு நீங்க கயலுக்கு பேசுனதை நீங்க கேட்கலையே.
அவ என்ன சொன்னா?
ராமகிருஷ்ணா மாமாவை வெட்டினவங்கள அவங்கள யாரையும் விட்டுறாதீங்க, அவங்கள வெட்டணும், வெட்டியே தீரணும் அப்படின்னு ஆக்ரோஷமா இருந்தாங்களாம். நான்லாம் அவங்கள கம்பேர் பண்ண கம்மி தாங்க.
சூப்பர் திவ்யா, நான் தள்ளியே நின்னுக்கிட்டு தாண்டி.
என்னங்க பயப்படாதீங்க, நான் உங்களெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன்.
அன்னைக்கு நான் ஒரு முத்தம் கொடுத்ததுக்கே நீ அரைஞ்சவா தானே நீ? என்னது முத்தம் கொடுக்கும்போது அரைஞ்சாளா?
பிறகு நீங்க தான் நான் பார்க்காத போது எதுக்கு முத்தம் கொடுத்தீங்க? அதான் கை தெரியாம உங்க கணத்துல பட்டுருச்சு.
என்னது தெரியாம கணத்துல படுமோ? நான் இங்க தாண்டா இருக்கேன்.
ஐயோ மாமனுக்கு நானும் கவனிக்கலையே.
நீங்க இன்னும் போலையானே? சரிடா நான் கிளம்புறேன், நீ அவளை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வா. சரிண்ணே.
கண்மணி உன்னை தீண்டும் காற்றுக்கும் வேலி செய்வே.
உள்ள போமா ராமகிருஷ்ணா?
கயலு, நீ மட்டும் போயிட்டு வரியா? நான் வெளியிலே இருக்கேன்.
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா, இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம எப்படி பார்க்காம போனேன்னு நினைக்கிற?
இல்ல கயலு, அவ வீட்டுல எனக்கு யாரையும் தெரியாது.
சக்தி தெரியும்ல?
தெரியும் தான், இருந்தாலும் நீ மட்டும் போய் பார்த்துட்டு வா.
என்ன ராமகிருஷ்ணா பேசுற? இவ்வளவு நாள் நான் தனியா வந்தேன், ஆனா இன்னைக்கு நான் உன் கூட வந்திருக்கேன். உன்னை இப்படி வெளியே விட்டுட்டு என்னால எப்படி உள்ள போக முடியும்? நீ வராம என்னால போக முடியாதுப்பா.
ஏன் கையில அடம்பிடிக்கிற?
அவங்களும் ரொம்ப நல்லவங்க ராமகிருஷ்ணா, அதெல்லாம் நல்லா உபசரிப்பாங்க, வா.
நான் உபசரிக்கிறத பத்தி பேசல கயலு.
அப்புறம் சொந்தம் இல்லைன்னு பாக்குறியா என்ன? அவங்க என்னோட சித்தப்பா தான், கொஞ்சம் தூரத்து சொந்தம்.
அதான் எனக்கு தெரியுமே. இன்னொன்னு அன்னைக்கு கூட ரைஸ் மில் வந்தாங்களே.
அதான் ராமகிருஷ்ணா சொல்றேன், அவங்கள உனக்கு தெரியும் தானே? பிறகு என்ன யாரும் தெரியாதுன்னு வெளியே நிக்கணும்னு நினைக்கிற? வா உள்ள போவோம், நம்ம சக்தியை பார்க்க வந்திருக்கோம். அவளை பார்த்துட்டு உடனே போயிருவோம் ராமகிருஷ்ணா.
சரி கயலு, ஆனா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சங்கோச்சப்படாத ராமகிருஷ்ணா, நான் இருக்கம்ல, வா.
சரி கையில போவோம்.
வாமா கயலு.
ஆமா அங்கிள்.
மருமகன் ஏன் அங்கே நிக்காவ? உள்ள வாங்க மருமகனே.
ஆமா மாமா.
சிவகாமி, யார் வந்திருக்கா பாரு.
வாங்க வாங்க. ஆமா ஆண்டி.
ஆமாத்தே.
நின்னுட்டே இருக்கியே, உட்காருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் அங்கிள். சக்திக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அவளை தான் பார்க்க வந்தோம். அப்ப எங்களெல்லாம் பார்க்க வரலையா? உங்களையும் தான். சக்திக்கு இப்ப எப்படி இருக்கு? அவளுக்கு இப்ப பரவாயில்லம்மா. நாங்க போய் பார்க்கலாமா? ஆ போய் பாருங்க.
கயலு.
என்னங்க சொல்லுங்க.
நீ போய் சக்தியை பார்த்துட்டு வா, நான் இங்க உட்காந்துருக்கேன்.
சரிங்க.
சிவகாமி, மருமகனுக்கும் கயலுக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்க, போய் எடுத்துட்டு வரேன்.
உட்காருங்க மருமகனே.
ஆ சரி மாமா.
என்ன சக்தி தரையில உட்காந்துருக்க?
சும்மாதான் கையில. நீயும் கையில கீழே உட்காந்த?
இருக்கட்டும் சக்தி, என் ஃப்ரெண்டு நீயே கீழே உட்காந்துருக்கும் போது நான் உட்காந்தேன் என்ன?
நான் சும்மா உட்காந்துருக்கேன், நீ மேலே உட்காந்துருக்கலாம்ல.
இருக்கட்டும் சக்தி, உடம்புக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல கையில.
அழுது அழுது காய்ச்சல கொண்டு வந்துட்டே என்ன?
என்னால் வேற என்ன செய்ய முடியும்?
ஏன் சக்தி இப்படிலாம் பேசுற? அவங்க ஒன்று மறந்துட்டு நிம்மதியாக கனடாக்கே போயிருப்பாங்க. நீ ஏன் அவங்கள நினைச்சிட்டு இருக்க?
எனக்கு அவங்க ஞாபகமா இருக்கு கையில. நான் சத்தம் போட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு ஏன் கேட்கல, அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
தூரமா போயிருப்பாங்களா இருக்கும், அதனால தான் கேட்டிருக்காதா இருக்கும். கேட்டிருந்தா அவங்க நின்றுப்பாங்க தானே?
ஆமா கையில, அதுவும் சரிதான். கேட்டிருந்தா நின்றுப்பாங்க. என் கௌதம் அப்படி இல்லை. நான் கூப்பிட்டது கேட்டிருந்தா அவங்க கண்டிப்பா நின்றுப்பாங்க.
ஆமா சக்தி. சரி சக்தி, சாப்பிட்டியா என்ன?
ஆமா, அம்மா சுடுகஞ்சி வச்சு தந்தாங்க.
மாத்திரை சாப்பிட்டியா?
ஆமா கையில.
சரி சக்தி, அப்ப நான் கிளம்புறேன்.
அதுக்குள்ள போறியா?
ராமகிருஷ்ணா இருக்கான்.
வெளியவா இருக்கான்? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருக்க வேண்டியதானே?
கீழே அங்கிள் கிட்ட தான் பேசிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா, சரி கையில.
அப்புறம்
என்ன கையில சொல்லு.
நேற்று ஒன்று மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
அந்த மோதிரமும் லெட்டரும் தானே?
ஆமா சக்தி, அதான் உன்னை பார்த்துட்டு கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
சரி கையில.
மொபைலில் என்ன பார்த்துட்டு இருக்க?
போட்டோ பார்த்துட்டு இருந்தேன்.
யாரோட ஃபோட்டோ?
வினோத் நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்தோம்ல குரூப் போட்டோ, அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
உன் பக்கத்தில் அவங்க நிற்காங்களா, அதை பார்த்துக்கிட்டு இருக்கியோ?
ஆமா கையில, அதுலயாவது ஒன்னா நின்று போட்டோ எடுத்துக்கிட்டோமே.
சரி சக்தி, நான் இப்போ கிளம்புறேன்.
சரி கையில.
உடம்ப பார்த்துக்க.
சரி கையில, நான் பார்த்துக்கிறேன்.
சக்தி பார்த்துட்டே கையில?
ஆமா ராமகிருஷ்ணா.
அப்ப நம்ம போவோமா?
ஆ கிளம்பலாம்.
என்ன அதுக்குள்ள போறேன்னு சொல்லிட்டியே?
நேரம் ஆயிட்டலாம் மாமா.
சாப்பிட்டு போங்க. முத முதல்ல ஒன்றா வந்திருக்கியே, இருந்து சாப்பிட்டு போங்க. இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிடுறேன் ஆண்டி. மருமகன் இப்போதான் முத முதல்ல வந்திருக்காவே.
இருக்கட்டும் அத்தை, அதை பத்தி என்ன இருக்கு? அதை காப்பி குடிச்சிட்டோம்ல, இன்னொரு நாளைக்கு கண்டிப்பா வந்து சாப்பிடுறோம்.
சரி மருமகனே, அப்போ நாங்கள் கிளம்புறோம். சரிம்மா கையில.
கையில.
என்ன ராமகிருஷ்ணா?
உள்ள வச்சு என்ன சொன்னேன்?
கிளம்புறோம்னு சொல்லிட்டு வந்தேன்.
அது இல்ல கையில.
ஓ, சக்தி கிட்ட பேசுனதை பத்தி கேக்கியா?
ஐயோ கையில, அதுவும் இல்ல.
பிறகு என்ன கேட்குறேன், எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்னங்க சொல்லுங்கங்க அப்படின்னு சொன்னீங்க.
அதனால என்ன ராமகிருஷ்ணா?
நல்லா இருந்துச்சு கேட்க, அதான் சொன்னேன்.
தேவன் மகளே, தேவன் மகளே.
அவங்க முன்னாடி உன்னை பேர் சொல்லி கூப்பிட முடியாதுல்ல ராமகிருஷ்ணா. அப்படி உன்னை பேர் சொல்லி கூப்பிட்டா அவங்க என்ன நினைப்பாங்க? நான் உன்னை மரியாதை இல்லாமல் நடத்துறேன்னு நினைப்பாங்க. அதான் ராமகிருஷ்ணா, அவங்க முன்னாடி மட்டும் வாங்க போங்கன்னு மரியாதை கொடுத்து பேசினேன்.
நல்லா இருந்துச்சு கையில.
அப்ப இனிமே அப்படியே பேசவா?
ராமகிருஷ்ணான்னு சொல்லும்போது நெருக்கமா இருக்கு, அவங்க இவங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் தூரமா தெரியுது. மத்தபடி ரெண்டுமே நல்லா இருக்கு.
ஆஹா, எனக்கு நெருக்கம் தான்ப்பா வேணும்.
அப்ப நீ என்னை ராமகிருஷ்ணனே கடைசி வரைக்கும் கூப்பிடலாம்னு முடிவு பண்ணிட்ட.
ஆமா ராமகிருஷ்ணா.
என் செல்ல பொண்டாட்டி.
சிலுவை காடு பூத்தது போலே சிறியன் வாழ்வை பூக்க வைத்தாயே.
சரி அப்ப போமா கையில?
ம் போலாங்க.
ஐயோ கையில, நீ அப்படி கூப்பிடாத.
ஏன்?
தேவன் மகனே நன்றி நன்றி.
நீ தானே நான் அப்படி கூப்பிடுறது உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
சொன்னந்தான், ஆனா இப்ப வேண்டாம் கையில.
பிறகு?
நைட் மட்டும் கூப்பிடு.
ஆஹா, சீ போடா.
புரிஞ்சு போச்சா? ஆஃப் பண்ணிட்டாயா?
சரி வண்டி எடு கிளம்புவோம்.
ஆ கிளம்பலாம் கிளம்பலாம்.
என் ஜென்மம் கழியும் உன்னை நம்பி.
திவ்யா, என்ன மன்னிச்சிரு திவ்யா.
சொல்லுங்க. எதுக்குங்க நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க?
இதுக்கெல்லாம் காரணமே நான் தானே திவ்யா.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
நான் மட்டும் ஜோதிக்கும் ரமேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலானா இவன் இப்படி வந்து பிரச்சனை பண்ணிருக்க மாட்டாங்களா திவ்யா? இப்போ எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே. என்ன மன்னிச்சிருடி.
என்னங்க பேசுறீங்க? அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் நம்மளால எப்படிங்க அவங்கள சேர்த்து வைக்காம இருக்க முடியும்? அதுவும் மாப்பிள்ள ரவுடி தான் தெரிஞ்சும் அவனுக்கு எப்படி ஜோதியை கட்டி வைக்க முடியும்? நீங்க பண்ணது கரெக்டு தாங்க. இதுல உங்க மேல குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாந்தினி தாண்டி.
அவங்க எங்கெங்க இந்த விஷயத்துக்குள்ள வந்தாங்க?
உனக்கு தெரியாது திவ்யா, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் டி.
எப்படிங்க இந்த மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க?
என்னடி பேசுற எதுவுமே தெரியாம? அவ மட்டும் என்ன யோக்கியமா?
ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஃபுல்லா விஷண்டி அவா. இந்த பிளான் எல்லாம் போட்டு கொடுத்ததே அவ தான். இவன் அதை ஜஸ்ட் எக்ஸிக்யூட் பண்ண வந்தவன் மட்டும்தான்.
அப்போ மாஸ்டர் பிளான் சாந்தினி தான் சொல்றீங்களோ?
ஆமா திவ்யா.
இது எப்போங்க உங்களுக்கு தெரிய வந்துச்சு? அன்னைக்கு ஒருத்தர் உங்ககிட்ட வந்து வழி தெரியாம வந்துட்டான்னு வழி சொல்லி விட்டீங்களே, அப்போ உங்க தெரிய வந்துச்சு?
திவ்யா,
எனக்கு தெரியுங்க, அவன் தானே அன்னைக்கு வந்து பேசினான். ஏங்க என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சிங்க? அவன் டெய்லி வந்தான் தானே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
அவன் டெய்லி எங்க வந்தான்? அவன் தான் அதுக்கப்புறம் வரலையே.
பொய் சொல்லாதீங்க, நான் பார்த்திருக்கேன். எங்க ஊர் வரைக்கும் வரான் தானே.
திவ்யா, உன்கிட்ட இருந்து எதையுமே மறைக்க முடியாதா?
எனக்கு தெரியும், அதனால தான் கேட்டேன். அன்னைக்கு கௌதமன வந்திருக்கும் போதும் அவன் நமக்கு பின்னாடி தானே நின்னான். அவனை பார்த்துட்டு தானே அண்ணன் கோவப்பட்டாங்க.
ஆமா திவ்யா,
எனக்கு எல்லாம் தெரியுங்க, ஆனா ஒண்ணு மட்டும் புரியல. அண்ணனுக்கு எப்படி தெரியும்? அண்ணன் ஏன் கோவப்படுறாங்க?
விஷயம் இருக்கு திவ்யா.
என்னங்க விஷயம்?
இந்த பரதேசி சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு ரைஸ் மில் வரைக்கும் போயிருந்திருக்கான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா திவ்யா, அதை தான் மாப்பிள்ளை பார்த்துருந்துருக்கான். அப்பவே அவன் மேல கோவப்பட்டுட்டு மாப்பிள்ளையும் ராமகிருஷ்ணாவும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காவ. இருந்தாலும் ஒரு பஸ் நடுவுல வந்ததுனால இவன் எங்கேயோ எஸ் ஆயிட்டானா.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா திவ்யா, அவன் சக்தி மேலையும் தான் கண்ணு வச்சிருக்கான்.
அப்ப அந்த அக்காவை யார் காப்பாத்துவா? எனக்கு நீங்க இருக்கீங்க, அந்த அக்காவுக்கு
மாப்பிள்ளை தான் அந்த பொறுப்பை ராமகிருஷ்ணா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானே. ஆனா அவன் மேல செம்மையா காண்டா வரும்.
கோவம் வரதானங்க செய்யும்.
சரிதான் திவ்யா, ஆனா இப்போ அவன் இல்லையே.
அவங்கள என்னங்க சொல்றது?
ஏன் தான் இப்படி இருக்கானோ உன் அண்ணன்? அன்னைக்கு கதிரை பார்த்துட்டு அதாண்டி இது ரவுடி பைய.
கதிர்னா? ஓ, அவன் பேர் கதிரா?
ஆமா திவ்யா,
என் பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
உன் பேர் தான் அந்த சாந்தினி கிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பானே.
ஆமாண்ணே. சரிங்க, you continue.
அதாண்டி அன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியே வந்தோமா, அப்பதானே உன் அண்ணன் அவனை பாத்துக்கிட்டான். பார்த்ததும் அப்படிதான் கோவப்படுறான். அதான் நீயே பாத்தியே.
ஆமாங்க, கண்ணு முன்னு தெரியாம கோவப்பட்டாங்க. நீங்க சைடில் கூட்டிட்டு போய் பேசுனீங்க.
ஆமா திவ்யா, அவன் ஃபாலோ பண்ணிட்டு வரான்னு எனக்கே தெரியும். நானே என் கோவத்தெல்லாம் அடிக்கிட்டு தான் அலைஞ்சேன். மாப்பிள்ளை என்னன்னா அவனை பார்த்ததும் பிடிச்சு போட்டு அடிக்கணுங்க.
செஞ்சிருக்க வேண்டியதானங்க.
என்ன திவ்யா நீயும் புரியாம பேசுற? அவனை அடிக்கிறதுக்கு ஏதாவது ரீசன் வேண்டாமா?
ஃபாலோ பண்ணலாங்க. அன்னைக்கு அவனை அடிச்சிருந்தா இன்னைக்கு அவன் வந்திருக்க மாட்டான்ல.
சரிதாம்மா, நீயும் உங்க அண்ணனும் நியாயமா தான் பேசுதியே.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
ரீசன் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் நான் சொன்னேன். பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரான்னு தெரிஞ்சும் நம்ம ஏன் சும்மா விடணும்?
உங்க அண்ணன் பேசுற மாதிரியே பேசு.
நாங்கெல்லாம் ரொம்ப அறிவாளிங்க.
சொல்லிக்கிட்டாங்க.
சரிங்க, சொல்லுங்க.
அதாண்டி மாப்பிள்ளை அவனை பார்த்ததும் அவனை புடிச்சு போட்டு வெளுக்கணும்னா நான் தான் சொன்னேன், சும்மா இருக்கவனை எதுக்கு புடிச்சு போட்டு அடிக்கணும், நீ வேற கனடா போகணும், உன் மேல கேஸ் ஏதாவது வந்துட்டுனா வேற உன்னால கனடா போக முடியாம போயிரும் அப்படின்னு சொன்னதும் என்ன செய்யணும் கோவத்தெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டான். என்ன அன்னைக்கு ராமகிருஷ்ணாவும் அதை சொல்லி தான் ரைஸ் மில்க்கு திரும்ப கூட்டிட்டு போயிருக்கான்.
அப்ப சக்தி அக்காவை இனிமே யார் பார்த்துப்பா?
ராமகிருஷ்ணன் கிட்ட ஏற்கனவே அவன் சொல்லியிருக்கானா, பிறகு என்னையும் பாத்துக்க சொன்னான்.
சரிங்க. சக்தி அக்காவுக்கு இதெல்லாம் தெரியுமாமா?
அதெல்லாம் தெரியாதான் திவ்யா.
பாவங்க.
ஆமா திவ்யா,
இனிமே அவன் வரமாட்டாளாங்க?
அவனை செம்மையா வச்சு செஞ்சதுனால கண்டிப்பா வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
சரிங்க. அவன் என்னெல்லாம் கவனிச்சிருக்கான் தெரியுமாங்க?
என்னடி?
நம்ம பின்னாடியே வந்தான் தானே அவன். அப்போ நீங்க என்னை இறக்கி விட்டுட்டு.
அப்புறம் நான் உனக்கு கிஸ் கொடுத்தது, நீ எனக்கு கிஸ் கொடுத்தது, இதெல்லாம் சொன்னானோ?
ஆமாங்க, நான் அவனை அடிச்சேனா? அப்போ உனக்கு அவ்வளோ தைரியமாடி?
பிறகு
உனக்கு ரொம்ப தைரியம் இருக்க போய் தானே அவனுக்கு ரோட்ல வச்சு கிஸ்லாம் கொடுக்குற, அதனால எனக்கு கொடு அப்படின்னு கேக்குறாங்க.
அதுக்கு நீ செருப்படி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். அது வரைக்கும் எனக்கு கிடைச்சது திவ்யா. அதுக்கப்புறம் உள்ளது எனக்கு எதுவுமே கேட்கல. அந்த தான் அவளை நான் தள்ளி விட்டுட்டு ஓடி வந்தேன்.
நல்ல வேலைங்க நீங்க வந்தீங்க.
இல்லைன்னா
இல்லைன்னா என்ன, நான் கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கிருப்பேன். என்னங்க சிரிக்கிறீங்க?
நீ செய்வ திவ்யா, எனக்கு தான் தெரியுமே. என்ன நீ அந்த அளவுக்கு தைரியமா இருக்க.
எல்லாம் நீங்க கொடுத்த தைரியம் தாங்க.
சரி திவ்யா, என்னை ரொம்ப புகழாத.
ஆமா ஆமா.
திவ்யா, ஊர் வந்துருச்சு.
ஆமாங்க, அதான் நான் பார்த்துட்டே இருக்கேனே.
உங்க அப்பா கிட்ட ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டு போவோமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நேரா வீட்டுக்கு வண்டி விடுங்க.
மாமா நீ தப்பா நினைப்பாங்களே திவ்யா.
அவங்களாம் எதுவும் நினைக்க மாட்டாங்கங்க, நான் சொல்லிக்கிறேன்.
சரி திவ்யா, நீ பயந்துட்டியா?
எதுக்குங்க?
அதான் அந்த ரவுடி வந்து பிரச்சனை பண்ணும்போது
பயமா தான் இருந்துச்சு. ஆனா நீங்க வந்துருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி திவ்யா, வீட்டுக்கிட்ட வந்தாச்சு.
ஆமாங்க, பார்த்தேன்.
என்னால வீட்டுக்குள்ள வர முடியாது.
ஏங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வராம போறீங்க?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு திவ்யா, அதனால நான் வெளியே விட்டுட்டு கிளம்புறேன். வீட்டுல யார்கிட்டயும் சொல்லிடாதானே, வேற வீட்டுல எல்லாரும் பயப்படுவாங்க.
சரிங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
சரி திவ்யா.
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
சரி திவ்யா, நீ வீட்டுக்குள்ள போற வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன்.
சரிங்க.
சரி திவ்யா வீட்டுக்குள்ள போயிட்டா. இவ்வளவு தூரம் வந்தாச்சு, மாமா ஒரு பார்வை பார்த்துட்டு போவோம்.
ஆயிரம் தடை தாண்டியே உன்னை பாதுகாப்பேன் நானே.
அம்மா வெளியே வாங்க.
என்னாச்சு வினோத்?
அவங்கள எங்க?
என்ன வினோத்?
நீங்களாம் ஒரு அம்மாவா?